பள்ளி பருவத்தில் படங்கள் பார்த்து வளர்ந்த காலம். மனசில் பச்சை குத்துன மாதிரி ஒரு சில கடந்த கால நினைவுகளைத்தான் நான் இங்கே பதிவிடுகிறேன். என்னோட சின்ன வயசு, அதாவது நைன்டீன் எயிட்டிஸ், அந்த காலத்தில் சினிமா தியேட்டர்கள் மட்டுமே ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்காக இருந்துச்சு. சினிமா போஸ்டரில் சிலுக்கோட ஃபோட்டோ இருந்தால் போதும், அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற சினிமா தியேட்டருக்கு நைட்டு பத்து மணி ஷோவுக்கு நாங்கள் நடந்தே போயிட்டு வருவோம். அந்த காலத்தில் உள்ள ரசிகர்களுக்கு சில்க் ஸ்மிதா மேலே அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. கவர்ச்சியின் கவிதை, கலையின் சிங்காரி, காந்த பார்வையில் ரசிகர்களின் இதயங்களை கட்டி போட்ட கருப்பு மலர், படிப்புக்கும் சாதனைக்கும் சம்பந்தமில்லை என்று நிரூபித்த அழகின் அமேசான். இவருக்கு போட்டியாக வந்தவர்களெல்லாம் வெறும் பேட்டியோடு மட்டுமே போன சரித்திரம். அந்த காலத்து இளசுகளிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் இவரை ஜொல்லிவிட்டு பார்த்த வரலாறு. பாகப் பிரிவினையின்றி குடும்ப பெண்கள் கூட இவரை மனதார அங்கீகரித்த மாசான நட்சத்திரம். யானைக்கும் அடி சறுக்கும் என்பது போல வாழ்க்கையில் எங்கோ ஒரு இடத்தில் சறுக்கியவர். இன்னும் உண்மை தெரியாமல் உறங்கிக் கிடக்கும் கதையின் நாயகி சில்க் ஸ்மிதா. குழந்தைத்தனம் மாறாத குணமும் பேச்சும் அவருடைய இயல்பு. பொதுவாக நைன்டீன் எயிட்டிஸ் படங்கள்னாலே திரையுலகின் ஒரு பொற்காலம்ன்றது எல்லா உங்களுக்கும் தெரியும். அந்த காலகட்டத்தில் அறிமுகமான பெரும்பாலான நடிகைகள் அழகிலும் திறமையிலும் மிகப்பெரிய முத்திரை பதித்தவர்கள். அதில் மிகப்பெரிய பங்கு சில்க் சுமிதாவுக்கு தான் உண்டு. இத்தனைக்கும் அவருக்கு நடனமே வராது. அந்த காலத்தில் டான்ஸ் மாஸ்டர் இருந்த புலியூர் சரோஜாமா கிட்ட இவங்க வாங்காத திட்டு இல்லை, எத்தனை திட்டு வாங்கினாலும் கோபமே படமாட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். சில்க் ஸ்மிதா வண்டி சக்கரம் படம் மூலமாக தமிழுக்கு அறிமுகமானாலும் அதுக்கு முன்னாடி அவருடைய கதையை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சோகம் நிறைந்ததாக இருக்குது. ஆந்திர மாநிலத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவங்க இவங்க. குடும்ப சுமை காரணமாக இவரை ஒரு வயசு முதிர்ந்த ஒருத்தருக்கு திருமணம் செஞ்சு வச்சதாக சொல்லப்படுறாங்க. அந்த வாழ்க்கை பிடிக்காம தான் அவங்க தப்பிச்சு அங்கிருந்து சென்னைக்கு ஓடி வந்ததாக கூறப்படுது. வயிற்று பிழைப்புக்காக ஆரம்ப காலத்தில் ஜூனியர் ஆர்டிஸ் ஆர்டிஸ்டாக தான் இவங்க வந்து காலத்தை தள்ளிட்டு வந்தாங்க. பழைய பழைய மலையாள படம் மலையாள படங்களை பார்த்தோன்னா இப்போ கூட கூட்டத்தோடு வந்து போகிற அந்த சில்க் சுமிதாவை நம்மளால் பார்க்க முடியும். ஒரு கட்டத்தில் ஒரு மலையாள படத்தோட செட்டில் வச்சு தான் நம்ம நடிகர் வினு சக்கரவர்த்தி சார் அவர் வந்து சில்க் சுமிதாவை பார்த்துருக்காரு. அந்த பொண்ணை பார்த்ததுமே இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ ஒரு காந்த சக்தி இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு அவரோட மனசுக்குள்ளே பட்டுடுச்சு. அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட விசாரித்து பேசி பழகினதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வாக்குறுதி கொடுத்து அவங்களுக்காக ஒரு நல்ல வாய்ப்புக்காக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்து அப்புறம் வண்டி சக்கரம்னு ஒரு படத்தில் அவங்களுக்கு ஒரு சாராய கடையில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டரை அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. நானும் சின்ன வயசில் அந்த படம் பார்த்துருக்கேன். அந்த சீனில் அந்த அம்மா வரும்போது அவங்க இவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் ஆவாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த படத்தில் சுருளிராஜன் சார் வந்து ஒரு பாட்டு பாடுவார். வா மச்சா வா வண்ணாரப்பேட்டை சிலுக்கோட கையால் வாங்கி குடி சில்லுன்னு ஏறுனா தாங்கி புடி அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடுவார். அப்படித்தான் அந்த சிலுக்குன்ற பேர் அந்த அம்மாவுக்கு முத்திரையாக பதிஞ்சது. அதுக்கப்புறம் பாலு மகேந்திரா சார் மூன்றாம் பிறைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் கமலஹாசன் சார் கூட ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க சில்குக்கு. அந்த பாட்டு தான் பொன்மேனி உருகுதே அந்த பாட்டு. அந்த பாட்டு திரையுலகத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்த எல்லா நடிகர்கள் கூடயும் ரவுண்டு கட்டி அடித்தாங்க, ரஜினி உள்பட. அந்த காலகட்டத்தில் சிலுக்கோட முகம் இல்லாத சினிமா போஸ்டர்களே இருக்காது. அவங்க முகம் இல்லைன்னா அந்த படத்துக்கு மவுசும் இருக்காது. அந்த வேகம் சற்றும் குறையாம குறைஞ்சது ஒரு பத்து வருஷம் நீடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். என்னதான் கவர்ச்சி நடனத்துக்கு ஆட்டமாடி பிழப்ப நடத்தினாலும் அவங்கள பற்றி அந்த காலத்தில் எந்த ஒரு தவறான செய்தியும், எந்த ஒரு நடிகர் கூடவும் ஒரு கிசு கிசுவோ, அவங்க கூட ஓடி போனாங்க இவங்க கூட இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி எந்த ஒரு தவறான செய்தியும் சில்க் ஸ்மிதாவை பற்றி நான் படித்ததா எனக்கு நினைவே இல்லை. ஒரு விஷயம் ஞாபகம் இருக்குது. எஸ் ஜானகி அம்மா அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, நான் இனிமேல் சில்குக்கு பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க பாட்டிலையெல்லாம் கொஞ்சம் கவர்ச்சியான ஒரு மூமெண்ட்ஸ் வரும். அதனாலே என்னமோ ஜானகி அம்மா அப்படி ஒரு பேட்டியை கொடுத்துருந்தாங்க. அவங்க அப்படி பேட்டி கொடுத்துருந்தாலும் அவங்களுடைய அந்த முடிவை வந்து அவங்க அப்புறமா மறுபீ மறுபரிசீலனை பண்ணினாங்க. ஜானகி அம்மா பாடினதான் சில்க் ஸ்மிதாவுக்கு மேட்ச் ஆகுன்றதும் ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை.